மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்க சுழலும் லிங்கத்துடைய கதை தெரியுமா? ஒரு தடவை ஔவையார் சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக கைலாய மலையை நோக்கி போறாங்க. இந்த பயணத்துக்கு நடுவுல களைப்பா இருக்குன்னு ஒரு இடத்துல சிவபெருமான் இருக்கும் திசை பார்த்து அவங்க காலை நீட்டி உட்கார்றாங்க. இதை பார்த்து கோபம் அடைந்த பார்வதி தேவி, இப்படி சிவபெருமான் இருக்கும் திசை பார்த்து நீங்கள் காலை நீட்டி உட்கார்ந்திருக்கீங்க, இது நீங்கள் அவருக்கு செய்யும் பெரிய அவமரியாதை தானே, நீங்கள் வேற திசை பார்த்து காலை நீட்டி உட்காருங்க அப்படின்னு ஔவையார்கிட்டே சொல்றாங்க. இதை கேட்டு உடனே ஔவையார் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க தேவி? சிவபெருமான் இல்லாத திசையை பார்த்து நான் காலை நீட்டி உட்கார்றேன்னா சிவபெருமான் இல்லாத இடங்களை எனக்கு தெரியாது. அப்படி உங்களுக்கு ஒரு திசை தெரிஞ்சிருந்தால் எனக்கு சொல்லுங்க, நான் அந்த திசையில் காலை நீட்டி உட்கார்ந்துகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் பார்வதி தேவி சிவபெருமான் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார் அப்படின்றது புரிஞ்சுக்கிறாங்க. சிவபெருமான் எல்லா திசைகள்லையும் இருக்காரு அப்படின்றது உணர்த்தும் வகையாக தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில சுழலும் லிங்கம் அமைக்கப்பட்டிருக்கு.